முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மல்லிகை பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு பூச்செடி. இதில் கொடி இருக்குது, செடி இருக்குது. நம்ம வந்துட்டு செடியை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முறை நம்ம வாங்கி வச்சிட்டோம்னாக்கா குறைஞ்சபட்சம் 10 வருஷம் வரைக்கும் நமக்கு பலன் தரக்கூடியது இந்த மல்லிகை. இது என்கிட்ட 5 வருஷத்துக்கு மேலே இருக்குது. கவாத்து பண்ணி பண்ணி தான் இப்போ வந்து இதை நான் வளர்த்துருக்கேன். மல்லிகையில் சிம்பிளாக ஒரே ஒரு ட்ரிக் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்கள் மல்லிகை செடி தாறுமாறாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. அந்த ட்ரிக்கை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மல்லிகையில் பூக்கள் பூத்து முடித்த உடனே நிறைய பேர் பண்ணுற தப்பு, இதை கட் பண்ணாமல் அப்படியே விட்டுறது. இப்போ இதில் பூக்கள் பூத்துருக்கு. இந்த பூக்கள் பூத்துட்டு இதை நம்ம பறிக்கிறோம். பறிச்சுட்டு எல்லா பூவையும் பறிச்சுட்டு என்ன பண்ணணும்னாக்கா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு இலைக்கு கீழே இங்கே வந்துட்டு கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, இந்த ரெண்டு இதுல இருந்தும் சைடில் கிளைகள் வந்து உங்களுக்கு வந்துட்டு அதிலிருந்து ரெண்டு சைட்லேருந்தையும் பூக்கள் வந்து பூக்கும். இது வந்து சிம்பிள் ட்ரிக்கு. உங்கள் மல்லிகை செடிக்கு நீங்கள் இதை பண்ணலைன்னா இன்றைக்கே போயிட்டு அதை பார்த்து பண்ணிவிடுங்க, உங்கள் மல்லிகை செடி பூக்கும். அடுத்தது மல்லிகை அப்படின்னாலே நிறைய பேர் வந்து செம்மண் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லை. நம்ம சாதாரணமாக தோட்டத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சாலே வளரக்கூடியது. இதுக்கு முக்கியமாக க்ரோ பேக் சின்ன செடியாக இருந்ததுனாக்கா 15x12, இது 5 வருஷமாக நான் வச்சுருக்கேன். 15x12 வச்சுருக்கேன். இது ஆழம் அதிகம் போகாது, அகலம் தான் போகும். பொதுவாக இந்த மல்லிகை பூச்செடிலாம் வந்து கட்டிங் மூலியமாக தான் வளர்க்குறாங்க. அதனால் ஆணி வேர் அப்படின்றது சுத்தமாக கிடையாது. ஒரு விதையிலிருந்து வளரக்கூடியதுக்கு தான் ஆணி வேர் வரும். இப்போ இதுக்கு பக்க வேர் தான், இந்த அகலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு 15x15 grow பேக்கில் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது மண்கலவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, சாதாரணமாக தோட்டத்து மண், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்து மண் 2 மடங்கு, தொழு உரம் 1 மடங்கு, தேங்காய் நார் அல்லது மண்புழு உரம் அல்லது ஆற்று மணல், சாரி தேங்காய் நார் ஆற்று மணல், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஒரு பங்கு, மண்புழு உரம் ஒரு மடங்கு. அடுத்தது உயிர் உரங்கள் கண்டிப்பாக அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோட்ரோமா விரிடி, சூடோமோனஸ், இதெல்லாம் கண்டிப்பாக ஒவ்வொரு செடியிலையும் நமக்கு இந்த உயிர் உரங்கள் தேவைங்க. அது எல்லாத்தையுமே கலந்து நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து இதை வந்து வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா என்னால் காசு கொடுத்து வாங்க முடியாதுன்னா உங்கள் நண்பர்கள்ட்ட இருந்ததுனாக்கா கரெக்டாக நவம்பர் மாதம், அந்த அக்டோபர் நவம்பர் மழை பெய்யும் பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்து வச்சாலே இது வந்து ஈஸியாக வளரக்கூடியது. இது ஒரு காட்டு செடி அப்படின்றதுனால எந்தவித பராமரிப்பும் தேவையே இல்லை. இதுக்கு உரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் எல்லா இதுலேயும் இதுதான் சொல்லுவேன். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம உரங்கள் தயாரிக்கலாம். முக்கியமாக அரிசி கழுவின தண்ணீர், சாதம் வடித்த கஞ்சி, காய்கறி கழுவின தண்ணீர், இதையே வந்துட்டு ரெகுலராக நம்ம வந்து கொடுத்தாலே போதுமானது. மாதம் 2 முறை எப்சம் சால்ட்டு ஒரு ஸ்பூன் நம்ம இதை வந்து போட்டாலே போதுமானது. அடுத்தது இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கடலை மாவு கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. நம்ம கடலை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னாக்கா அதை வந்துட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை வந்து தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை நம்ம இதுக்கு ஊற்றிட்டு வந்தோம்னாக்கா நிறைய பூக்கள் பூக்கும். அதில் மெக்னீசியம் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு பூக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது மல்லிகை பூச்செடி வெயில் காலத்தில் தான் நிறைய பூக்கள் பூக்கும். அப்போ என்ன பண்ணணும்னாக்கா நம்ம நவம்பர் மாதத்தில் கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து பூக்காது, அதாவது வளர்ந்து போயிட்டே தான் இருக்கும். கவாத்து பண்ணும்போது நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இல்லாத போது தான் நம்ம பண்ணணும். அப்படி பண்ண, அதாவது அதெல்லாம் இருந்ததுனாக்கா செடிகள் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நவம்பரில் நம்ம கவாத்து பண்ணிட்டோம்னாக்கா கரெக்டாக அதை டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் நிறைய பூக்கள் நமக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மற்றபடி பெருசாக பூச்சி தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பெருசாக வராது. மொட்டுப்புழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருங்க. இந்த மொட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த புழுக்கள் வந்துட்டு இந்த மொட்டை காலி பண்ணிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா ஆஸ் யூஷுவல் நம்ம சாதாரணமாக வேப்ப எண்ணெய் 2 ml 0.5 ml khadi soap அல்லது பாத்திரம் கழுவு சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கூட 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். அடுத்தது இதில் வரக்கூடியது இந்த மொட்டுக்கள் வந்துட்டு ஒரு மாதிரி ரெட் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி கலரில் அந்த மொட்டுக்கள் வந்து கீழே வந்துடும். அது வந்து போரான் சத்து குறைபாடு. அதுக்கு ஆஸ் யூஷுவல் இயற்கை நிலை கரைசல் வந்துட்டு நம்ம வந்து இதில் தெளிக்கலாம். மற்றபடி பெருசாக இதுக்கு வந்துட்டு எதுவும் பராமரிப்பு இல்லை. நிறைய மொட்டுக்கள் வரணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து தேமூர் கரைசல் அப்படின்னு ஒரு கரைசல் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புளிச்ச மோர், ஒரு 3 நாள் புளிக்க வச்ச மோர், அது கூட வந்துட்டு நம்ம தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய பால், இதை ரெண்டுத்தையும் சம அளவு கலந்து அது கூட அதாவது ஒரு 7 நாட்கள் புளிக்க வைக்கணும். அதை கலந்து அதுக்கப்புறமா அது கூட 10 மடங்கு தண்ணீர் கலந்து நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா பூக்காத மல்லிகை செடி கூட பூக்குங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த தேமோர் கரைசல் முக்கியமாக அதில் ஜிப்ராலிக் ஆசிட் அப்படின்ற ஒரு கண்டென்ட் இருக்குங்க. இது என்ன பண்ணுனாக்கா பூக்காத ஒரு செடி இருக்குது, ஏதோ ஒரு குறைபாடால் பூக்கலன்னு வச்சிங்களா, அதை வந்து தூண்டக்கூடிய சக்தி இந்த ஜிப்ராலிக் ஆசிட்டுக்கு இருக்குது. அப்போது நம்ம தேமூர் கரைசல் நம்ம இதை தெளிச்சோம்னாக்கா 15 நாளைக்கு ஒரு முறை தெளிச்சோம்னாக்கா உங்கள் செடி பூக்கவே இல்லைனா கூட கண்டிப்பாக பூக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது இதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கலாம், அல்லது கொடி மாதிரி மேலே ஏற்றி விட்டும் வளர்க்கலாம். ஆனால் மாடி தோட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிராமங்களில் கொடியில் வளர்க்குறாங்க, மாடி தோட்டத்தில் நம்ம கட் பண்ணி விட்டு வளர்த்தா தான் ஆனது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் இங்கே கட் பண்ணி கட் பண்ணி நான் விட்டுருக்கேன். அதுலேருந்து புது புது தளிர்கள் வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு 5 வருஷ செடி இப்படி தான் இருக்கும். இதோடைய தண்டுகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இன்னும் வருஷம் ஆவ ஆவ இது வந்துட்டு நிறைய பூக்களை வந்து நமக்கு பூத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ சாதாரணமாக நான் கவாத்து பண்ணுறது எப்படின்றத சிம்பிளாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வந்து பூத்து முடிச்சு போச்சு.
இந்த மொட்டு ஒன்று மட்டும் இருக்குது, இதை நான் பறிச்சிடுறேன். இது பூத்து முடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு இலை இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போது இந்த இடத்துலேருந்து ஒரு துளிர் வரும், இந்த இடத்துலேருந்து ஒரு துளிர் வரும். ரெண்டு சைட்லேயும் பூக்கள் பூத்து அதை நம்ம கட் பண்ணால் அது வந்து இன்னும் ரெண்டாக போகும். இப்போ இதுதான் வந்து பேசிக் மெத்தடு. வயல்வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா கிராமங்களில் இந்த செம்பருத்தியை வந்துட்டு கவாத்து கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. கவாத்து பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அதுக்கு நம்ம உரங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பெஸ்ட்டுங்க என்னை பொறுத்த வரைக்கும். அதை வந்துட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். அடுத்தது கவாத்து பண்ண உடனே தொழு உரம் அல்லது மண்புழு உரம் இதை வந்துட்டு உயிர் உரத்தோட கலந்து வேர் பகுதியில் நம்ம வந்து போட்டு விட்டோம்னாக்கா அடுத்த சீசன், அதாவது அந்த வெயில் காலம் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்துட்டு பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்ட நிகழ்ச்சியில் மல்லிகை பூச்செடியை வந்துட்டு எப்படி வளர்க்கலாம், அதுக்கு என்னென்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம், நிறைய பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு என்ன மாதிரி கரைசல் வந்து தயார் பண்ணி தெளிக்கலாம், பூச்சி கண்ட்ரோல் எப்படி பண்ணலாம், இதில் எல்லாத்தையுமே விரிவாக பார்த்தோம். இப்போ அடுத்த ஒரு மாடி தோட்ட நிகழ்ச்சியில் வேறு ஒரு செடியை பற்றி பார்க்கலாம்.